வணக்கம். முக்கிய செய்தி. தமிழ்நாடு அரசின் ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில் குழு உறுப்பினர்கள் நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவை பொது கணக்கு குழு தலைவரிடம் ரப்பர் விவசாயிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதிர்ந்த ரப்பர் மரம் வெட்டி அப்புறப்படுத்த குமரி மாவட்டத்தில் தற்போது இருக்கும் நடைமுறையை ரத்து செய்து புதிய ரப்பர் விவசாயம் செய்யும் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கேரள மாநிலம் போன்று முதிர்ந்த ரப்பர் மரம் வெட்டி அப்புறப்படுத்தவும் மறுநடவு செய்யவும் அரசு உரிய ஆவணம் செய்ய வேண்டி குமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் விவசாய அணி தலைவர் எபினேசர் தலைமையில் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் விவசாயிகளிடம் தெரிவித்தார்.
இந்நிகழ்வில் தமிழ்நாடு யூத் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயசிங், மேற்கு மாவட்ட விவசாய அணி பொதுச் செயலாளர் வில்சன்ராஜ், துணைத் தலைவர் பிரான்சிஸ், யூத் காங்கிரஸ் குலசேகரம் நகரத் தலைவர் ஜோசப் ஸ்டான்லி ஆகியோர் உடன் இருந்தனர்.
இன்றைய தினம் தணிக்கை குழு, தமிழகத்தினுடைய தணிக்கை குழு குமரி மாவட்டத்தின் ஆட்சியாளர் அலுவலகத்தில் வந்தார்கள். குமரி மாவட்டத்தினுடைய ரப்பர் விவசாயிகள் தொடர்ந்து 2012இலிருந்து படுகின்ற அவதியை பற்றி, அந்த பிரச்சனையை பற்றி அவர்களிடம் எடுத்து கூறியிருக்கின்றோம். வனத்துறையின் கீழ் இருக்கின்ற பட்டா நிலம், சூழியல், தனியார் காடு என கூறப்படுகின்ற, அரசு கூறப்படுகின்ற ரப்பர் மரத்துக்கு தற்பொழுது இருக்கின்ற தடையை நீக்கி தர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். அவர்கள் எங்களிடம் நேரடியாக மாவட்ட ஆட்சியாளரும் தணிக்கை குழு தலைவர் மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கு. செல்வ பெருந்தகை அவர்கள் எங்களிடம் வாக்குறுதி தந்திருக்கின்றார்கள். கேரளாவை போன்று ரப்பர் மரத்துக்கு விவசாயிகளுக்கு அதிலிருந்து விடுப்பு வழங்கப்படும். அதிகாரிகளிடம் அனுமதி பெறாமலே இலகுவாக பட்டால இரண்டிலிருந்து ரப்பர் மரம் முறிப்பதற்குரிய முழு அனுமதி பெற்று தருவோம் என கூறியிருக்கின்றார்கள். எனவே விவசாயிகள் சார்பாக அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை கூறிக்கொள்கின்றோம். குமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய விவசாய அணியினுடைய தலைவர் எபனேசர் அவர்கள்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.